ஓம் அசோகாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமः.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் மங்கள்யாயை நமः.
ஓம் மங்கல்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமः.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கன்யாகுமார்யை நமः.
ஓம் கன்யாகுமாரியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமः.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஓம் வியாதிநாசின்யை நமः.
ஓம் வியாதிநாசின்யை நமக.
ஓம் நமः.
ஓம் பயநாசன்யை நமக.
ஓம் சரண்யாயை நமः.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமः.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் சரஸ்வத்யை நமः.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் மகாமாயாயை நமः.
ஓம் மகாமாயாயை நமக.
ஓம் புஸ்தகஸ்தாயை நமः.
ஓம் புஸ்தகஸ்தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமः.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ராமாயை நமः.
ஓம் ஞானாயை நமக.
ஓம் விமலாயை நமः.
ஓம் விமலாயை நமக.
ஓம் வைஷ்ணவ்யை நமः.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் பாரத்யை நமः.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் ஓம் திரிகுணாயை நமः.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமः.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் ஓம் கோமத்யை நமः.
ஓம் கோமத்யை நமக. ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் சாரதாயை நமः.
ஓம்
ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமः.
ஓம் பக்திபிரியாயை நமக.
ஓம் சாம்பவ்யை நமः.
ஓம் ச
ஓம் சாந்தாயை நமः.
ஓம் சத்யமுக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமः.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசன்யை நமः.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் வேதநாசன்யை நமः.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமः.
ஓம் சுரப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வர்யை நமः.
ஓம் சர்வேஸ்வர்யை நமः.
ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நமः.
ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நமः.
ஓம் மனோன்மன்யை நமः.
ஓம் மனோன்மன்யை நமः.
ஓம் மகேஸ்வர்யை நமः.
ஓம் மகேஸ்வர்யை நமः.
ஓம் கல்யாண்யை நமः.
ஓம் கல்யாண்யை நமः.
ஓம் ராஜராஜேஸ்வர்யை நமः.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமः.
ஓம் பாலாயை நமः.
ஓம் பாலாயை நமः.
ஓம் தர்மவர்தின்யை நமः.
ஓம் தர்மவர்த்தின்யை நமः.
நமः. ஓம் அடுத்தது உதிரி பூ இருக்கும் இல்லையா, அது கையில் எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தி ஒரு முறை தமிழ் அர்ச்சனா பண்றோம், சரிங்களா?
தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
ஈரேழு உலகமும் ஈன்றாய் போற்றி.
ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர்வயம் ஆக பெரியோய் போற்றி.
பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்பம் பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேருட்கடலா பொருளே போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி.
மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. நான் இருக்கிறேன் அப்படின்னு அவளுடைய வலது கரத்தை காட்டுற. அவளுடைய ஒட்டியாளத்தை பாருங்க, வைரங்கள் எல்லாம் பதிச்சு ரொம்ப அழகா நாகாபரண பூஷணமா இருக்கா. அப்படியே கொஞ்சம் மேல பாருங்க, அம்பாளோடைய மார்பகத்துல ஈசனால கட்டப்பட்ட மிக அழகான மாணிக்கம் பதிக்கப்பட்ட பச்சை மரத கல்கள் பொருத்தப்பட்ட அந்த மகா மாங்கல்யம். ஆஹா, பரமேஸ்வரனால கட்டப்பட்ட அந்த மாங்கல்யம் பார்க்கக்கூடிய நமக்கு மாங்கல்யம் தோஷமே கிடையாது சொல்றா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாண பேர், கணவர் பிரிந்தவர்களுக்கெல்லாம் நல்ல கணவர் கிடைத்து நல்ல வாழ்க்கை, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் தரக்கூடிய அந்த அபூர்வமான மாங்கல்யம். அப்படியே அவளுடைய கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய அவ முகத்தை பாருங்க, ரொம்ப அழகான முகம். காலையில உதிக்கிற சூரியன் மாதிரி அவளுடைய நெற்றியில அழகான பொட்டு, உதிக்கின்ற உச்சி திலகம் உணர்வுடையோர் அப்படின்ட்டு பாடியிருக்காரு. அத மாதிரி அவளுடைய நெற்றியில குங்குமம் உதிக்கின்ற செங்கதிர் மாதிரி அப்படியே ஜொலிச்சிட்டு இருக்கு. அவளுடைய புருவம் பாருங்க, மீனாட்சி கையில இருக்கக்கூடிய வில் மாதிரி அழகா இருக்கு. அவளுடைய ரெண்டு கண்கள் பாண்டிய நாட்டுக்கூடிய மீன்கள் மாதிரி அழகா கருணையோடு உங்களை பார்க்கறா. அந்த உதடுகள் உங்களை நோக்கி அப்படியே மந்தகாசமாக சிரிக்கிறாள் அம்பாள். ரொம்ப அழகா சிரிக்கிறாள். நான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை பார்த்து சிரிக்கிறாள்.
மகன் மைக்கை கீழே வைமா.
அவளை பாருங்க, அவளுடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தாயிடம் கேளுங்க.
சேரை கீழே வைப்பா.
உங்க முன்னாடி அவ மந்தகாசமா சிரிச்சுட்டு நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்சி கொடுக்கறா. அவளுடைய பாதத்தை பிடிச்சு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ தாயே அப்படின்னு சொல்லி கேளுங்க. அம்மா, இந்த உலகத்துக்கே கருணை வடிவமான அன்னை அல்லவா? இரக்க குணமுடையவள் ஒருவளே அவளே. அதனால்தான் அவளை அன்னைன்னு சொல்றோம், தாயா சொல்றோம், பராசக்தின்னு சொல்றோம். அப்பேற்பட்ட அந்த ஆதிசக்தி உங்க முன்னாடி இருக்கா. அம்மா, எல்லாமே எனக்கு நீதான் தாயே. உன்னை நான் பரிபூர்ணமா சரணாகதி அடைகின்றேன். என் வீட்டில் நான்கு தலைமுறைகளை நான் பார்க்க வேண்டும். என் வீட்டில் நான்கு தலைமுறைகளை நான் பார்க்க வேண்டும். என் வீட்டில் பெரியோர்கள் இருக்கும்போது சிறியோர்கள் யாரும் மரணம் அடையக்கூடாது. எனது வீட்டில் பெரியோர்கள் இருக்கும்போது சிறியோர்கள் யாரும் மரணம் அடையக்கூடாது. எனது வீட்டில் யாரும் அகால மரணம் அடையக்கூடாது. எனது வீட்டில் அனைவரும் ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் தன பேரோடும் புகழோடும் இறை ஆசீர்வாதத்தோட நிறைஞ்சு இருக்கணும்மா. நீயே சரணாகதி, நீயே சரணாகதி, நீயே சரணாகதி. கண்களை திறக்காதீங்க. அம்பாளை நல்லா உற்று நோக்கி உங்களுடைய பிரார்த்தனைகள் அம்பாள் பாதத்துல வைங்க. மெதுவா உங்க கண்களை திறங்க. உங்க கைகள் நல்லா உள்ளங்கையில உராசிட்டு அதோட உஷ்ணத்தை உங்க கண்கள்ல வைங்க. அப்படியே உங்க திருவிளக்க பாருங்க. இப்போ இங்க அம்பாளுக்கு பொதுவா தீபார்த்தனை காட்டுவாங்க. அதை காட்டின பிறகு நீங்க உங்களுடைய அம்பாளுக்கு காட்டுங்க. அதுக்கப்புறம் ம்.